ரஜினிக்குன்னு ஐக்கானா நிறைய விஷயம் வந்துருச்சுங்க. ரஜினியோட பஞ்ச் டைலாக், ரஜினியோட fight style, dance style, Rajini கையை தூக்குற ஸ்டைலு, கூலிங் கிளாஸ் மாட்டுறது, மாடிப்படி ஏறுறது இறங்குறது, இந்த மாதிரி அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவர் கேட்டை திறக்கும் போதுலேருந்தே ஸ்டைல் தான். அவர் ஹீரோவா ஆகி மாறி சூப்பர் ஸ்டாராக மாறினதுக்கப்புறம் ஸ்டைல் வரல. அவர் இயல்பாக அந்த கேட்டை திறக்கிறதே பார்த்தீங்கன்னா இப்படி திறக்க மாட்டார், இப்படி திறப்பாரு அப்படிங்குவாங்க. அபூர்வராகங்கள் முதல் முதல் படத்துலேயே, அந்த ரெண்டாவது படமான மூன்று முடிச்சு இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுலயே அவர் மாடிப்படி ஏறுறது இறங்குறதுலயே ஸ்டைல் காமிச்சிருப்பாரு. ஃபோன் பேசுறது, வில்லனா இருந்து ஃபோன் பேசுறப்பயே ஃபோனை இப்படி எடுத்து இப்படி பேசுறதா இருக்கட்டும், வாட்சை பார்க்கும்போது இப்படி பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து எட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு ஆகி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டைலில் தான் வேற வேற பாவனைகளை செய்வார். அப்படி சிகரெட்டு பற்ற வைக்கிறது, தீயை பக்கத்துல மணிவண்ணன் பக்கத்துல பற்ற வைக்கிறது, மாப்பிள்ளையில ராதாரவி கிட்ட பற்ற வைக்கிறதுன்னு அவர் அந்த ஸ்டைல் தான். ஸோ anirudh மாதிரி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா புதுசா யோசிக்கிறத விட ரஜினியினுடைய அந்த ஒவ்வொரு முறையும் ஃபயரான ஆக்சிடென்ட் ஸ்டைலு, அந்த ஆக்ஷனு, பார்க்குற விதம், இதையே அப்படியே கோர்வை ஆக்கிரும். ரஜினியுடைய அந்த ஸ்டைலை முழுக்க கவனிச்சாலே ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய ஓப்பனிங் ஸ்டைலு, சண்டை போடுற இது, பஞ்சு டைலாக சேர்த்தாலே நீங்க ஒரு ஓப்பனிங் சாங் பண்ணிடலாம்.